இங்க படிக்க வந்தீங்களா சண்டை போட வந்தீங்களா? இந்த காலேஜ் பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
Sorry sir. Sir, இந்த பையன் மீனாட்சிய அது
Shut up! மீனாட்சி என்ன சொல்றானா, ராகுலோட அவ நோட்ஸ ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தா. நீ தான் தேவையில்லாம உள்ள பூந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்க.
சார், இது உண்மை இல்ல. இந்த ராகுல் மீனாட்சியை டீஸ் பண்ணிட்டு இருந்தான்
அப்ப மீனாட்சி பொய் சொல்றான்றியா? என்னம்மா மீனாட்சி
சார், நான் நோட் கேக்.
கேட்டியா? அப்புறம் இந்த காலேஜ்ல மட்டும் தாதா ஆகணும்னு நினைக்காத. நான் உன்னோட பேரண்ட்ஸ பார்க்க விரும்புறேன். நாளைக்கு அவங்கள வந்து பார்க்க சொல்லு. ஆமா, உங்க அப்பா என்ன பண்றாரு? நான் கேக்குறேன்ல, உங்க அப்பா என்ன வேலை பண்றாருன்னு.
சார். எனக்கு அப்பா இல்ல சார், எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க சார். அவங்க கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க சார். நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன், இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது சார்.
இதுதான் உனக்கு கடைசி வார்னிங் கொடுக்கறேன். அடுத்த வாட்டி இந்த மாதிரி உன்னை பார்த்தேன் காலேஜ் விட்டு தூக்கிடுவேன். Now get out and go to your classrooms.
Excuse me, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? நாங்க மாடிக்கு வந்து விளையாடணும்னு அவசியமே கிடையாது.
அப்பங்க விளையாடுனது யாரு?
மிஸ்ஸஸ் மேடம் மஞ்சு ஆண்டி, நாங்க தான் இதை உடைச்சோங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
ப்ரூஃப் இதோ இருக்கே ப்ரூஃப்.
இத ப்ரூஃப்னு சொல்றீங்களே, ஆனா இது எப்படி உடைஞ்சதுன்னு சொல்லுங்க.
எப்படி உடைஞ்சுதா? எப்படி எப்படின்னா என்ன ஆதாரமா?
ஆ, அதுக்கு என்ன ஆதாரம்?
பால் வந்து கண்ணாடியில பட்டது.
பால் பட்டதா? Where is the ball? Ball கண்ணாடியில பட்டதுன்னு சொல்றீங்களே மஞ்சு ஆண்டி, அதுக்கான ஆதாரத்தை காமிங்க. ஆதாரம் வேணும், ஆதாரம் வேணும்.
Suhana, Suhana, என்னாச்சு?
என்னாச்சு?
Suhana, என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
வாங்க, உள்ள கூட்டிட்டு போலாம்.
எனக்கு ஒண்ணும் இல்ல. முதல்ல இவங்களுக்கு பதில் சொல்லிட்டு தான் நான் மேல போவேன்.
Suhana,
உங்ககிட்ட நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
சரி சரி வா.
இவளுக்கு இன்னும் சரியாகல.
ஆ, ஆ, மஞ்சு அண்ணி, அது என்னன்னா சுஹானாக்கு இன்னும் ஆபரேஷனை பண்ணி முடிக்கலல்ல.
ஆபரேஷனா?
ம், ஆமா.
ஏன் நீங்க இது என்கிட்ட முன்னாடியே சொல்லல? தேவையில்லாம அவளை வம்புக்கு இழுத்து அவகிட்ட நான் சண்டை போட்டுட்டேன் இப்படி. Ishaan மா, தீபக்மா, நீங்க கவலைப்படாதீங்க. அவ கண்டிப்பா குணமாயிடுவா. நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன், அவளுக்கு நீண்ட ஆயுள கொடுப்பாரு. நான் அவகிட்ட குறைஞ்சது இருபத்தஞ்சு வருஷமாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்ல. எப்படி அவளுக்கு குணமாகாம போகும்? கண்டிப்பா குணமாயிடுவா, கண்டிப்பா குணமாயிடுவா.
அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இதுல நம்பிக்கை இல்லைன்னா விட்டு தள்ளுங்க. இந்த கயிறை கட்டிக்கிறதுல அப்படி என்னடா ஆயிட போகுது?
Ishaan, just stay away.
புரியுதுமா, ஆனா இப்ப
ம் ம்
அம்மா, நான் கட்டிக்கிறேன். உனக்கு இதுல என்ன ப்ராப்ளம்? கட்டிக்கிறேம்மா.
கட்டிக்கம்மா.
இப்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம். Ishaan, இத வாங்கிக்கடா.
இது.
உங்க அப்பா தான் கொடுக்க சொன்னாரு. ஆம், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போனதும் ஆபரேஷனுக்கு முன்னாடி கவுண்டர்ல பணத்தை கட்டியாகணும்ல, அதான் உங்க அப்பா என்கிட்ட இதையும் உன்கிட்ட கொடுக்க சொன்னாரு.